நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் சோலைக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல் நரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறரு குலைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறரு குலைக்க வேண்டுமம்மா என்ற புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன் வ சுப மாணிக்கனாரின் வரிகளை தொட்டு தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அத்தனை பேருக்கும்.
நல்லா கும்பிடுங்கம்மா.
வாழ்ந்த கவிஞனின் வரிகளை தொட்டு சொன்னாலும் புதுக்கோட்டையை உலகம் முழுவதும் புகழ் பரப்பி வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாயுமானவரான அன்பு நடுவரையா அவர்களையும் வணங்கி,
நன்றி நன்றி.
உள்ளதை உள்ளபடி பேசுவோம் என்று பேசி அமர்ந்த என் அணியைச் சேர்ந்த வெள்ளச்சாமி அண்ணன் அவர்களுக்கும், இல்லாத ஒன்றை இருப்பது போல மாயையில் பேசி மகிழ்ந்து விடலாம் என்று எனக்கு முன்னால் பேசிய மூப்பா ஐயா அவர்களுக்கும், அதையே தொடர்ந்து கைப்பிடித்து நடக்க வந்திருக்கக்கூடிய மகாசுந்தர் ஐயா அவர்களுக்கும் மனநிறைந்த நன்றிகளோடு வணக்கத்தை பதிவு செய்து, தமிழ் தானே என்று பேசியவர்களுக்கு மத்தியில் தமிழ் தேனே என்று தேனூர் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்துறை மாணாக்கர்கள் அத்தனை பேருக்கும், வண்ணங்களில் மட்டும் ஒற்றுமை அல்ல எங்கள் எண்ணங்களும் ஒற்றுமைதான் என்று கர்வத்தோடு இருக்கக்கூடிய எம் கல்லூரி மாணாக்கர்கள் அத்தனை பேருக்கும், படித்த காலத்திலிருந்து படித்த முடித்த காலம் பிறகும் என் துறை பேராசிரியர்கள் மகளே என்று அழைப்பது போல என் கல்லூரி பேராசிரியர்களும் பாரபட்சம் பார்க்காமல் எல்லோரும் என் பிள்ளைகள் என்று கோபத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை தாயுள்ளம் படைத்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் சிறந்தாழ்ந்த நன்றிகள் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு தலைப்புக்கு வந்துருவோம். ஐயா, தலைப்பு என்ன? ஒரு முறை நீங்க சொல்லுங்களேன், நான் கேட்டுக்கிறேன்.
இன்றைய பெண்களுடைய வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டம்?
ம் ஏன் கேட்டா எனக்கு முன்னாடி மூப்பாயா வந்து தலைப்பை கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு முறை சொன்னார்.
ம்
இன்றைய பெண்கள், இன்றைய நான் சொல்றேன், இன்றைய வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமான்னு கேட்டா நானும் வெள்ளச்சாமி இந்த அன்னைக்கு வந்திருக்கோம்.
இன்றைய பெண்களின் வாழ்க்கை
இடையில ஒரு வார்த்தை போட்டாங்க, இன்றைய பெண்களின் வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா.
எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த ரெண்டு பேர் இந்த பக்கம் போறாங்க, ரெண்டு பேர் போறாங்க. நம்மளும் இங்க இவ்வளவு பேர் கத்து கத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ்
நான் முதல்ல இருந்தே பாக்குறேன், ரெண்டு சகோதரிகள் அப்படியே போனாங்க. இந்த பக்கம் நிமிர்ந்து கூட பார்க்கல. இந்த பக்கம் ரெண்டு பேர் போனாங்க, இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னே பார்க்கல. நான் முதல்ல இருந்தே கவனிக்கிறேன், நம்ம இவ்வளவு பேர் மெனக்கெட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், மைக் இவ்வளவு மைக் இவ்வளவு சவுண்ட் அங்க எல்லாருக்கும் கேக்குது, அழகா போறாங்களே. சரி, இது வந்து ஒரு ஜென் தத்துவம் மாதிரி. இந்த உலகத்துல எது வேணாலும் நடக்கலாம், நாம எதை பத்தியும் கண்டுக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. தொடருங்க தொடருங்க.
ஐயா அவர்கள் பேசும்போது நிறைவா ஒரு நாலு பாட்டு பாடி முடிச்சிடுறேன். நீங்கெல்லாம் வந்து நேற்றைய நினைவுகளை நினைத்து பேச வந்திருக்கீங்க, இன்றைய நிகழ்காலத்துக்கு வாங்கன்னு ஐயா சொன்னார்.
ஆமா,
நானும் அதான் சொல்றேன். நீங்க பாடின பாட்டெல்லாம் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த, அதாவது நைன்டிஸ்ல அதற்கப்புறம் வந்த பாடல்கள், அது எப்படி நேற்றைய நினைவுகள் தானே. ஐயா கல்லூரி படிக்கும் போது பார்த்த பெண்ணையும் கல்லூரி படிக்கும் போது பார்த்து ரசித்த பாடல்களை சொல்லிதானே உங்களால் பூந்தோட்டம் என்று சொல்ல முடிந்தது. இப்ப நாங்க டூ கே கிட்ஸ் வந்திருக்காங்க ஐயா. இப்ப நடைமுறையில் வந்த திரைப்படங்கள், அதில் வந்த பாடல்கள் ஏதாவது ஒரு பாட்டை மையப்படுத்தி இது பெண் பிள்ளைகளின் மகிழ்ச்சியை சொன்ன பாடல் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் ஏத்துக்கிறேன் ஐயா. ஒரு காலத்துல இப்ப வரைக்குமே சினிமாக்கள் வந்து வருடத்திற்கு முன்னூற்றி ஐம்பது திரைப்படங்கள் வெளியாகிறது. அதுல மூணு திரைப்படமோ நாலு திரைப்படம் மட்டும்தான் பெண் பிள்ளைகளை, தாயை, மனைவியை, தங்கையை பற்றி புகழ்ந்து பேசுவது மாதிரியோ பெருமிதமாக சொல்கிறது. மீதி எந்த படங்களும் பெண்களை புகழ்ந்து சொல்லல. அவங்கள இழிவா, அவ வந்து பெண்ணா எவண்டி ஒன்ன பெத்தான் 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 என்று திட்டி தீர்க்கின்ற திரைப்படங்கள் தானே வந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு இல்லைங்க. ஒரு திரைப்படம் வெற்றி பெறணும் அப்படின்னா ஊட்டி கொடைக்கானல போயிட்டு ஒரு ஷூட், ஒரு காட்சியாக எடுக்கணும்னு எல்லா தயாரிப்பாளரும் ஆசைப்படுவார்கள். கதாநாயகனுடைய ஆடையை பார்த்தீங்கன்னா நல்லா கோட்டு சூட்டெல்லாம் போட்டு அப்படி தின்னு வைப்பார். ஒரு குளிர் கூட உள்ள போகாது. பக்கத்திலே ஒரு பெண் நடிகை இருப்பார். துடை தெரிய, தொப்புள் தெரிய, கை முழுக்க இல்லாமல் அந்த குளிரும் நடுங்கில் கூட மார்பகம் தெரிய அணியக்கூடிய ஆடைகளை அணிந்து நடக்கக்கூடிய அவல நிலைமை இந்த பொருளாதார ரீதியால டெக்னாலஜி வந்த காலத்திலேயும் ஒரு கேவலமான சூழல் இருக்கும்போது எப்படி எங்க வாழ்க்கை நீங்க பூந்தோட்டம்னு சொல்லுவீங்க?
சிக்கனமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கம்மா.
கதையை வைத்து திரைப்படங்கள் வந்த காலம் போய் பெண்களின் சதையை வைத்து இன்னைக்கு திரைப்படம் எடுக்கிறாங்களா இல்லையா?
ஆஹா ஆஹா, ஆ
அது எப்படி சரி? நடுவரையா தொடக்கத்திலே சொன்னார், ஒரு பாடல் காட்சி என் பொண்ணோட உட்கார்ந்து பார்க்க முடியலன்னு. பாடல் காட்சி மட்டுமாங்க ஐயா, ஒரு விளம்பரம், ஒரு செண்டு பாட்டில் விளம்பரங்க, ஒரு சிகரெட் விளம்பரங்க, அதுக்கு ஒரு பெண் தேவைப்படுகிறான்.
ஆமா ஆமா,
இந்த ஒரு பொருளை விற்பதற்கு ஒரு ஆணுடைய கைலிய அவருடைய பணியனை விற்பதற்கு கூட பெண்களை காட்சி பொருளாகவும் காம பொருளாகவும் பார்க்கக்கூடிய சமூகம் எங்களுக்கு எப்படிங்க பூந்தோட்டமா இருக்கும்?
அருமை அருமை. காசி ஆனந்தனுடைய கவிதையை ஒண்ணு சொல்றாரு, பெண்ணை குளிப்பாட்டி அழுக்காக்குகிறான் விளம்பரத்தில் அப்படிங்கிறார். குளிப்பாட்டி அழுக்காக்குகிறான் விளம்பரத்தில் அப்படிங்கிறார். அருமை.
கவிஞர் தாமரை அவர்களை பற்றி இந்த அவை குறிப்பிட்டு பேசியது. அதே கவிஞர் தாமரை அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். பெண்கள் நாங்கள் கதவுகளுக்கு பின்னால் நின்று பேச வேண்டியவர்கள். சட்டென்று வெளியே வந்து யாரையும் பார்த்து ருசித்து சற்று பேசிவிட முடியாது. நான் என் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களின் எடையால் என் உயரம் ஒரு அங்குலம் குறைந்திருக்க கூடும்.
என் விரலில் வைக்கிறமை அழியுமா அழியாதா என்ற எண்ணத்திலே என்னுடைய அரசியல் அறிவு முற்று போகிறது. நான் இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா என்று யோசிப்பதற்கு முன்னால் நாளை இதை சமைக்கலாமா எதை சமைக்கலாமா என்ற சிந்தனையை என் வாழ்வு போய்விடுகிறதுன்னு கவிஞர் தாமரை எழுதியிருக்காங்கன்னு சொன்னா பெண்களின் வாழ்க்கை எப்படிங்க போரா பூந்தோட்டமா இருக்கும்? ஒரு சதவீதம் பெண்கள் சாதித்து விட்டார்களே என்பதை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் பூந்தோட்டம்னு பேச வந்துட்டீங்களே. இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பெண் பிள்ளைகள் எங்கு சென்றார்கள்? ஞாயிற்றுக்கிழமை பிறந்துருச்சா நாய் போடாத பாடுபடும். ஒரு பெண் பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் ஊமை, கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா உமுனா மூஞ்சி திமிரு பிடிச்சவ, கல்யாணம் ஆகலன்னா விதவ, கல்யாணம் ஆகலன்னா உதிர்கண்ணி, கல்யாணம் ஆகி புருஷன் செத்து போயிட்டான அவ விதவ, அப்படியே ஒருவேளை கல்யாணம் ஆகி கணவனும் நல்லா இருந்து குழந்தை பெற்றுக்கலாம்னா அவ மலடி. இது இரண்டுமே செஞ்சு அவளுக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்து இரண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் என்ன, ரெண்டாவதும் பொண்ணா என்று ஒரு பெண் பிள்ளை பிறந்ததிலிருந்து கெட்ட பெயர்களா சூட்டி சூட்டி இன்றைய காலகட்டம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கீங்களேங்க.
அருமை அருமை.
அப்புறம் எப்படிங்க எங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்கு? எங்க நிம்மதி இருக்கிறது? நீங்க எங்களால் விருப்பப்பட்டதை கூட போட முடியலங்க, சாப்பிட முடியலங்க. வீட்டில, வீதியில, பள்ளிக்கூடத்துல, கல்லூரிகள்ல, ஆலயத்துல, அரசாங்கத்துல, எப்படி எல்லாம் இடமெல்லாம் ஏன் கழிவறைகள் கூட எங்களால் நிம்மதியாக இருக்க முடியவில்லையே. சிசிடிவி கேமராக்களும் கிட்டன் கேமராக்களும் கூட எங்கள் துகிலை தோலெடுத்து பார்க்க வேண்டும் என்று துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது எங்க வாழ்க்கை எப்படி ஐயா பூந்தோட்டமா இருக்கும்? துச்சாதனன் பாஞ்சாலியை எப்படி துகிலிருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டானோ அதே மாதிரி நம் நாட்டின் நிறைய ஆண்கள் அதே கனவோடு தானே வளம் வந்துகிட்டு இருக்காங்க. செய்தித்தாள்களை திருப்பி பார்த்தான், தொலைக்காட்சி பெட்டிகளில் செய்திகளை பார்த்தான். ஐந்து வயது பிஞ்சு குழந்தை, பதினைந்து வயது சிறுமி, இருபத்தி மூன்று இருபத்தி வயது இளம் பெண்கள், நாற்பத்தி ஐந்து முதிர்மிக்க அம்மாக்கள், ஏன் எழுபது வயது எண்பது வயது பாட்டிகள் கற்பழிக்கப்பட்டார்கள், பாலியல் தொல்லையில் சீண்டப்பட்டார்கள் என்ற செய்தியை தினந்தோறும் காதுகளில் கேட்கும் போதும் படிக்கும் பொழுதும் எப்படிங்கய்யா எங்களால மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? வாழ்க்கை போராட்டமாக தானே இருக்கிறது. தன்னுடைய வயது ஒத்த ஒரு இளம்பெண் அவளுக்கு மார்பகம் அதிகமாக இருப்பதால் இறைவனிடம் ஒரு வரம் கேட்கிறார். இறைவா, என் மார்பகங்களை பார்ப்பவர்களின் பார்வைகள் எல்லாம் கண்கள் குருடாகி போக வேண்டும் என்று சொல்லி இறைவன் அந்த வரத்தை கொடுக்கிறார். பேருந்தில், பேருந்து நிறுத்தத்தில், பள்ளிக்கூடங்களில், கல்லூரி என பார்த்த அத்தனை பேர்களின் பார்வைகளும் குருடாகி போனது. குருடர்களின் எண்ணிக்கை அதிகமாகி நின்றது. எதேச்சையாய் அப்பாவை நலம் விசாரிக்க வந்த அப்பாவின் நண்பரின் பார்வையும் குருடாகி போனது பரிதாப செய்தி. பாதிரியாரும் இந்த வரிசையில் அடங்குவார். பாலியல் தொல்லையில் சீண்டப்பட்டோம், ஆண்கள் எங்களை இப்படி நடத்தி விட்டார்கள் என்று காவல்துறைக்கு புகார் கொடுக்க சென்றால் உள்ளிருந்து ஒரு பெண் காவலாளி வேக வேகமாய் ஓடி வருகிறார். மேலதிகாரியால் நான் பாலியல் தொல்லைக்கு துன்புறுத்தப்பட்டேன் என்கிற செய்தி. இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது எப்படி ஐயா பெண்களின் வாழ்க்கை பூந்தோட்டமாக இருக்கும்?
எவ்வளவுதான் இன்னைக்கு ஸ்ரீபதியை கொண்டாடுறோம். எங்க ஊர்லயே படிச்ச பவானியாங்கிற ஒரு பொண்ணு ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய பெண் பிள்ளைகளை வரலாற்று பக்கங்களை சொல்றாங்க. எவ்வளவுதான் படிச்சாலும் பெரிய ஆளானாலும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது தெரியாதா, அந்த கதை தெரியாதா, அவ படிச்சிருப்பா, திறமையானதா இருப்பா, அறிவா இருப்பா, உண்மையிலேயே தேர்வு எழுதி வந்து வெற்றி பெற்றிருப்பா. ஒரு பெரிய பெருப்புக்கு ஒரு பெரிய இடத்துக்கு ஆணை விட ஒரு பெண் வந்து விட்டானா அது தெரியாதா என்ற வார்த்தைக்கு பின்னால் வக்கிரமான எண்ணங்கள் எத்தனை கோடி இருக்கிறது என்பதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க ஐயா. ஒரு பெண் பிள்ளைகள் இப்போ வந்து கல்லூரிக்கு நீங்களா வந்திருக்கீங்களா? இதே கல்லூரியில படிச்சனால சொல்றேன். ஒரு ஆண் காலேஜ் படிக்கும் போது கல்யாணம் பண்ணாலும் சரி, அதுக்கு முடிஞ்சு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல திருமணமானாலும் கூட அவனுக்கு பெரிய பாரம் எதுவும் இருக்காது. பட்டிமன்ற பேச்சாளர்களை பற்றி இந்த அவை பேசியது. இன்று தமிழகத்தில் pattimantram நடக்குகின்ற மேடைகளில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத ஆண் பேச்சாளர்கள் தன் மனைவியையும் தன் பிள்ளைகளையும் தன் தங்கச்சிகளையும் இழிவாக பேசிதான் இன்னைக்கு நிறைய பட்டிமன்ற மேடைகள் பெண்ணை ஒரு காட்சி பொருளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என் பொண்டாட்டி என்னை ஒழுங்கா பாத்துக்கிறது இல்ல, என் பொண்டாட்டி என்னை அடிச்சிருவா, என் பொண்டாட்டி நான் வாயே திறக்க முடியாதுன்னு உங்கள் மனைவியை தரம் தாழ்த்தி பேசக்கூடிய எத்தனை பட்டிமன்றங்கள் இன்னைக்கு டிவியில் நம்ம பார்க்க முடியும் தெரியுமா?
அந்த
ஆனால்
அந்த ஒரு பர்சன்டேஜ் நான் தானம்மா, அந்த ஒரு பர்சன்டேஜ்.
ஐயா நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன் தாயுமானவர் அப்படின்னு.
நன்றிம்மா. என்ன இவங்க தான், மற்றவங்களும் அந்த இவங்க மூணு பேர் வந்து.
அதே மாதிரி மூப்பாயா சொல்லும் போது சொன்னார், ஸ்ரீபதி நீங்க வந்து ஃபைனல் ரிசல்ட்டா தான் பார்க்கணும், ரிசல்ட்ல ஜட்ஜ் ஆயிட்டாங்கல்ல, ரிசல்ட்ல ஜனாதிபதி ஆயிட்டாங்கன்னு. ஐயா நீங்கள் ரிசல்ட்டை மட்டும் பார்த்து பூந்தோட்டம் என்று பேசிவிட்டீர்கள். அந்த ரிசல்ட் பாசிட்டிவாக வர வேண்டும் என்பதற்காக எத்தனை எத்தனை கோடி வழிகளையும் வேதனைகளையும் துக்கங்களையும் தூக்கங்களையும் இழந்து இன்னைக்கு பல பெண்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய சொந்த பக்கங்களை நீங்கள் ஒரு முறை திருப்பி பார்த்தால், பொதுப்படையான பக்கங்களை மட்டும் பார்த்து பேசிவிடக் கூடாது, சொந்த பக்கங்களை பார்க்க வேண்டும். பெண்களின் வாழ்க்கையும் பரமபதமும் ஒன்றுதான். பரமபத ஆட்டத்தில ஏற்றி விடுவதற்கு வேண்டுமானால் ஒரு சில ஏணிப்படிகள் இருக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத சில பாம்புகள் கொத்தி விடுகின்றது. சில நேரங்களில் பாம்பு கொத்தி ஆட்டையை விட்டே பெண் பிள்ளைகளை விரட்டி விடுகிறது. நீங்கள் ஒரு சில ஏணிகள் ஏற்றி விடுவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் பாம்புகளால் கொத்தப்பட்ட கொத்தப்படுகிற இனியும் கொத்துவதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்களை பற்றியும் அதனால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இனியேனும் யாரும் பாதிக்கக்கூடாது என்ற வருத்தத்தில் சொல்கின்றேன். இன்றைய பெண்களின் வாழ்க்கை முழுக்க முழுக்க போராட்டமா தான் இருக்கு. இப்ப காலேஜுக்கு வராங்க இல்லையா, இதே கல்லூரியில நான் படிக்கும் போது பார்த்திருக்கேன், இப்போ உண்டு.
கல்யாணம் வந்து காலேஜ் படிக்கும் போதே செஞ்சு வச்சிடறாங்க. அப்ப குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பெண் பிள்ளையோட அம்மா கை குழந்தை இந்த வராண்டாவுல போட்டிருந்தோம், இந்த மரத்து நிழல்களையும் இங்க இதே அரங்கத்தில் திருமணமானவுடைய அம்மாக்கள் எத்தனை பேர் வேதனையோட வந்து இருந்திருக்காங்க தெரியுமா? எந்த ஆணும் தன் பிள்ளையை தூக்கிக்கிட்டு எங்கேயும் போறது இல்லைங்க. ஆனால் ஒரு பெண் நான் படிக்கணும், என் வீட்டை பார்த்துக்கணும், பெண் என்கின்ற சுயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக எங்களுக்கான சுயத்தை காப்பதற்கு கூட என் வீட்டுக்கார மனசு நோகக்கூடாது, எங்கள் மாமியார் மனசு நோகக்கூடாது, எங்க மாமனார் மனசு நோகக்கூடாது, கொழுந்தனார் வருத்தப்படக்கூடாது, நாத்தனார் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று எங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்து கொண்டு நாங்கள் வாழ்க்கையின் உச்சத்திற்கு வரும்பொழுது அதை எப்படி பூந்தோட்டத்தின் பக்கத்தில் சேர்க்க முடியும்? இன்னொரு சொல்றேங்க, எத்தனை காலத்துக்கு தான் பெண் பிள்ளைகளை, பெண்களை, தாய்களை, மனைவிகளை நீங்கள் சுயத்தின் பக்கத்தில் இல்லாமல் தியாகத்தின் பக்கமே சேர்த்துக் கொண்டிருப்பீர்கள்? தயவு செய்து பெண் என்பவள் பாவப்பட்டவள் அல்ல. நீங்கள் புகழ்வதற்காக, நீ அழகா இருக்கன்னு புகழ்வதற்காக ஒரு பொருள் அல்ல. அவள் சுயத்தின் பக்கம் நிற்க வேண்டியவள். பெண் பிள்ளைகள் புகழ்ச்சிக்காக பிறக்கவில்லை, புரட்சிக்காக பிறக்கப்பட்டவர்கள் என்ற நீங்க என்னைக்கு ஏத்துப்பீங்க? இன்னொன்னு சொல்றேங்க, இது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பதினேழு வயது இளம் பெண், ரொம்ப அழகா இருப்பா, நல்லா படிச்சிருக்கா. அவளை விட ரெண்டு மடங்கு அதிகமான ஒரு ஆண் காதலிக்க வற்புறுத்துறான். முடியாதுன்னு சொன்னதுனால ஆசிட்டை விட்டு எரிஞ்சிடறான். ஆசிட்டை விட்டு எரிஞ்ச உடனே துடியா துடிச்சு மருத்துவமனையில் இருந்து தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு உயிர் மீண்டு வருகிறாள். வீட்டுக்கு வந்து தன் அறைக்குள் போகும்போது அந்த அறையில எந்த கண்ணாடியும் இல்லாம அவங்க பெற்றோர்கள் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவ முகம் முழுவதும் சிதைந்து உடலெல்லாம் கருகி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கா. எங்கே தன் பிள்ளை பார்த்தால் அவள் பயந்து விடுவாளோ, வேதனை அடைவாளோ என்று தன் வீட்டில் கண்ணாடி கூட வைக்காமல் அவளை பொத்தி பொத்தி பார்த்துக்கிறாங்க. இவளுக்கு சந்தேகம் வந்து விட்டது. அதனாலே ஒரு கண்ணாடி வாங்கி தன் முகத்தை பார்க்கிறாள். ஆசிட்டு அடிக்கும் பொழுது எரிந்த எரிச்சலை விட, அந்த வலியை விட தன் முகம் சிதைந்து விட்டதே என்ற அந்த நொடி அந்த பெண் துடிதுடித்து போனாள். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது மாதிரி இன்று அமெரிக்கா அமெரிக்காவில் பிரபலமான தொலைக்காட்சியில நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறார். அவளிடத்தில் பேட்டி எடுப்பவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் எப்படி இவ்வளவு துணிச்சலோடு இந்த வேலைக்கு வந்தீர்கள் என்று. அதற்கு அந்த பெண் சொல்கிறார், என் மீது ஆசிட் அடித்தானே அவனின் முகத்தை வேண்டுமானால் சிதைத்து விடலாம், ஆனால் ஒருபோதும் என் புன்னகையை சிதைத்து விட முடியாது, என் புன்னகைதான் எனக்கு ஒரே மருந்து என்று சொல்லி ஆசிட்டால் பாதிக்கப்பட்ட, இன்றும் பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு ஒரு அமைப்பை தொடங்கி, ஒரு மையத்தை தொடங்கி அவர்களுக்கு உந்து சக்தியாக தைரியம் கொடுத்துக் கொண்டிருக்கிறாளே லட்சுமி அகர்வால். அவளை நீங்கள் பூந்தோட்டத்தின் பக்கம் சேர்ப்பீர்களா, போராட்டத்தின் பக்கம் சேர்ப்பீர்களா? நடுவர் அவர்கள் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும். ஒரே ஒரு சான்று அமெரிக்காவிலிருந்து சொல்லிவிட்டதனால் இன்று நிறைய பெண்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளராக, பள்ளி முதல்வராக, பேராசிரியர் பெருமக்களாக அரசு அலுவலகங்களில் விஓக்களாக, இன்னைக்கு எல்லா இடங்களிலும் ஏன் அரசியல் கட்சியில் அரசியல் தலைவர்களாக வந்தாலும் கூட இவள் பெண் தானே என்று கீழ் குனிந்து கீழ்த்தரமாக பார்க்கக்கூடிய சிந்தனை நிரம்பி வழிகின்றது. அந்த சிந்தனை மாறும் வரைக்கும் பெண்களின் வாழ்க்கை ஒரு நாளும் பூந்தோட்டமாக அமையாது என்று சொல்லிவிட்டு, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, எதற்கும் அஞ்சோம், எதிநேரிலும் விடப்பட மாட்டோம், நாங்கள் பாரதி கண்ட புதுமை பெண்கள் என்று வீறு நடை போடுங்கள். உங்களிடத்தில் ஏதோ ஒரு ஆண் என கிராமப்புறங்களில் வரக்கூடிய மாணவிகள் இங்கு ஏராளம். அதனால் இதை ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். யாரோ ஒரு நபர் உங்களை தவறாக பார்க்கிறார், தவறாக பேசுகிறார், இல்லை சிரித்து சிரித்து பேசுகிறார் என்று சொன்னாலும் கூட அது ஆபத்துதான். உடனடியாக நம் துறை பேராசிரியர்களையோ கல்லூரி முதல்வரிடத்திலேயோ, இல்லை என்றால் அதற்காகவே நிறைய செயல்கள் வந்துவிட்டது. கூச்சப்படாமல் பயப்படாமல் முதலில் குரல் கொடுங்கள். சிரித்து சிரித்து பேசுபவர்கள் தான் இந்த உலகத்தில் ஆபத்தானவர்கள். முறைத்து செல்பவர்கள் அதைவிட கொடுமையானவர்கள். எந்த கொடுமைகளும் சிக்கிக் கொள்ளாமல் புகழ்ச்சிக்கு பெண்கள் பிறக்கவில்லை என்பதை இந்த கணத்திலிருந்து பூரிப்போடு சொல்லுங்கள். நான் அழகானவள், அதற்கு மேலாக திமிரானவள். ஏனென்றால் வீரமங்க வேலு நாச்சியாரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் எங்கள் மண்ணில் பிறந்தவர்கள் என்ற கர்வம் எங்களுக்கு கூடுதலாக வந்து என்று மார்பட்டு சொல்லுங்கள். நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கவிதை வரிகள் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். யாவரும் ஓரிரம் நினைவிருந்ததா? யாவரும் மாந்தரென நினைத்தனரா? ஒருவனுக்கு பகுத்திட ஒருவன் உண்கிறான். கூரைகள் பீந்த குடிசைகள் ஒரு புறம், கோபுரங்கள் கட்டிய மாளிகைகள் ஒரு புறம், மலர்குடை ஒருத்தி மண்டையில் சுமப்பாள், மலர்குடை ஒருத்தி கொண்டையில் சுமப்பாள். எத்தனை எத்தனை ஏற்ற தாழ்வுகள் பார்த்தாயடா தம்பி. இனி நம் வாழ்க்கை வேண்டுமென்றால், நம் வாழ வேண்டுமென்றால் இனி நாம் தான் களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்ற வரிகளை உங்களிடத்தில் சொல்லிவிட்டு, நமக்கான உரிமையும் நமக்கான கடமையும் போராடிதான் பெற வேண்டும். போராட்ட குணத்தோடு இருங்கள். பெண்களின் வாழ்க்கை முழுக்க முழுக்க போராட்டமாகவே இருக்கிறது என்ற வருத்தத்தை சொல்லி இனியாவது பூந்தோட்டமாக மாறட்டும் என்ற வாழ்த்துக்களையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.